ஃப்ரெண்ட்ஸ், வருஷத்தில் நாலு நாள் மட்டுமே அலோவ் பண்ணுற இந்த மலைக்கு எங்கள் வீட்டில் தாத்தா பாட்டியோட சண்டை போட்டு கிளம்பினா சரியான மழைங்க, பாதியில் நிற்க வேண்டியதாக போச்சு. சரி, இதெல்லாம் தாண்டி பஸ்ஸில் பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி பல போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோங்க.
பாருங்க, ஃபுல்லாக மலைங்க, செம்ம ஸ்டீப்புங்க, வழுக்குது சகதி. மேல்முடி எத்த எத்தனை தடவைங்க பண்ணீங்க?
மேல்முடி போன வாரம் வந்து பெருமாள் முடி ரெண்டு டைம், மேல்முடி ரெண்டு டைம்.
ஒரே நாளில் மேல்முடி ரெண்டு தடவை, பெருமுடி ரெண்டு தடவை.
ஆ
என்னங்க சொல்கிறீங்க? ஒரே நாளில் நாலு தடவை போ. பட்டோ கேட்டுக்கோ, டெய்லி சைக்கிளிங் பண்ணணும். நீ சைக்கிள் வாங்கி வச்சுட்டு வீட்டில் உட்கார வச்சிருக்க தூரமாக. என்ன
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் Kutty Trekker சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற இந்த சின்ன சப்போர்ட் எங்களுக்கு பெரிய என்கரேஜ்மெண்ட்டுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா அக்காக்களே, இன்னைக்கு நான் உங்களை சத்தியமங்கலத்தில் இருக்கிற இந்த கம்பத்ராயன்கிரி மலைக்கு தாங்க கூட்டு போக போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சாயங்காலம் ஏழு மணிக்கு நாங்கள் பஸ்ஸை பிடிச்சோம் திருநெல்வேலிலேருந்து. காலையில் ஆறு மணி ஆயிடுச்சு. இன்னும் எங்களோட பயணம் வந்து முடியலை. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா சத்தியமங்கலத்தில் இருக்கோம். ஆக்சுவலாக இன்னும் அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கம்பத்ராயன்கிரி போகிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. பல போராட்டங்களை தாண்டி தான் அந்த மலைக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். இன்னும் அந்த இடத்துக்கு போகல. ஆறே முக்கால் தான் எங்களுக்கு பஸ் தான். ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பஸ்ஸை பிடிச்சிட்டு நாங்கள் போகிறதுக்கு எப்படி ஒம்பது மணி ஆகிடும் மலை அடி வரத்துக்கு. போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இதான் அந்த பஸ்ஸு. ஆக்சுவலாக அத்தியூர் பஸ் வந்துருச்சு. ஆறே முக்கால் தான் எடுப்பாங்க.
உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டுச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே. ஒரு வெயில் ஒரு நிலவு தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகெனும் பரமபதம் விழுந்த பின் உயர்வு வரும், நினைத்தது நினையா.
சத்தியமங்கலத்துலேருந்து அத்தியூர் போகிற வழியில் இந்த மல்லியம்பாள் கோவில் இருக்குங்க. இதை வந்து இந்த மலையோட காவல் தெய்வமாக சொல்கிறாங்க. நம்ம இந்த மலை ஏறத்துக்கு முன்னாடி இந்த அம்பாலை கும்பிட்டுட்டு தான் போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பஸ்ஸில் போனதுனால எங்களால் இறங்க முடியல. ஆனால் எங்களுக்காக பஸ் டிரைவர் அந்த இடத்துல மட்டும் ஸ்லோவாக போனாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கடம்பூர் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் முன்னாடி ஒரு மலை தெரியுது பாருங்கள். அது கடம்பூர் பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். மேலே போனால் ஒன்றுமே கிடையாது சாப்பிட்றதுக்கு. ஸோ இங்கே வந்து கடம்பூரில் ஹோட்டலில் இங்கே வந்து வேணுங்கிற சப்பாத்தி பரோட்டா தான் வாங்கிக்கிறோம். மே மேலே போயிட்டு வரதுக்கு எப்படியும் ஒரு ஈவினிங் ஆகிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மணி இப்போ ஒம்பது. ஸோ எங்கள் கூட ஒரு ஃப்ரெண்டு ஜாயின் பண்ணிட்டாரு ட்ரெக்கிங்க்கு.
உங்கள் பேர் bro?
Satish.
Satishkumar, sorry. Okay, அவர் சென்னையில் வந்திருக்காரு. ஸோ இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலைக்கு வழியெல்லாம் வந்து அவ்வளோ கிளியராலாம் இல்லை, நம்ம பார்த்து பார்த்து தான் போக வேண்டியிருக்கு. ஸோ யாராவது ஊர் மக்கள் இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்களே போகிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் போயிட்டுருக்கோம். இங்கே போகிற வழியில் வந்து எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், யானை வந்து தாண்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக.
அங்க பாருங்க,
இங்கே பாருங்க, ஃபுல்லாக முள்ளுக்காடு.
இங்க வழி இல்ல,
இதில் வழியே இல்லை, எப்படி போகிறதுனே தெரில. அங்கே நிற்கிறாங்க எங்கள் ஆட்கள், அங்கே நிற்கிறாங்க பாருங்கள். அவங்க என்னன்னா நேராக இப்படி வாண்டுறாங்க, இப்படி பார்த்தா நேராக முள்ளுக்காடு தான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வர வந்தீங்கன்னா தயவுசெய்து கூட்டத்தோடு போயிருங்க. நாங்கள் கூட்டத்தை விட்டுட்டோம். ஆக்சுவலாக வழியே இல்லைங்க, இதில் மாறி வந்துட்டோம். ஸோ நாங்கள் வேறு வழியாக வந்திருக்கணும், வழி தெரியாமல் ஏதோ ஒரு இடத்துல கிடங்குல இறங்கிட்டோம். ஸோ இதான் ரூட்டு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து வழி இல்லாத இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டோம். அந்த போகிறாங்க ரெண்டு மூணு பேர். சரி, நாங்கள் பார்த்துட்டோம். அந்த இடத்துல நாங்கள் இப்போ போயிட்டோம்னா ஓரளவுக்கு சேஃப் ஆகிடுவோம். ஸோ இங்கே பாருங்கள், எங்கள் இடம் இங்கே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸை ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக ஒரு செம்ம ட்விஸ்ட்டு. அந்த மேலே ஏறுறவங்க எங்கள்கிட்ட திரும்பி மலைக்கு போகிறது எப்படின்னு கேட்குறாங்க. நாங்களே வழி தெரியாமல் தான் அவங்கள பார்த்து ஓடிட்டுருக்கோம். செம்ம காமெடிங்க. அவங்க பாருங்கள், வழி தெரியாமல் அவங்க சுற்றிட்டு இருக்காங்க, விளங்கிடும்.
தானத்தானன தரணம் தம் தனத்தானன தரணம் தம்.
ஸோ நாங்கள் நடக்க ஆரம்பிச்சு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. ஆரம்பித்ததுலேருந்தே ஃபுல்லாக ஸ்டீப்புங்க, ஏத்தமாக ஏறிட்டே இருக்கே தவிர இறக்கமே கிடையாது.
ஒன் ஹவர் இருக்குண்ணா.
இன்னும் மேலே போகிறதுக்கு இன்னும் டூ ஹவர்ஸ் ஆகுமா?
ஏ ஒன் ஹவர் நம்மளுக்கு ஆனா டூ ஹவர்ஸ் ஆயிடும்.
சரி, ஒன் ஹவர் பார்க்கலாம். ஆ, நமக்கு டூ ஹவர்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நடக்க ஆரம்பித்ததுலேருந்து ரெண்டாவது இடத்துல பெருமாள் இங்கே பார்க்குறோம். இன்னும் இங்கேருந்து இன்னொரு ஒன் ஹவர் இருக்கா மேலே போக. சூப்பராக இருக்குங்க காடு. Lachu, want to say something? Ah, how is this trekking?
சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
முதல்ல மட்டு வெயில நடந்து வந்தோம்.
ஆ
இப்ப பெருமாளே காட்சி கொடுத்து எல்லாம் ஆக்கிட்டாரு.
ஆ நிழலாக்கிட்டாரா பெருமாளே? சூப்பர்.
இது என்னது?
எஸ், பாரு இந்த மாமா பாரு, ஃபுல்லாக பிளாஸ்டிக்ஸ்லாம் எடுத்துன்னு போகிறா பார்த்தியா? நம்மளும் போகும்போது வரும்போது எடுத்துன்னு வரோம் நல்லா பிளாஸ்டிக்ஸும். கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க. இந்த மலை புரட்டாசி நாலு சனிக்கிழமை மட்டும் தான் அலோடாங்க. இங்கே மேலே வந்து பெருமாள் இருக்காராம். இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவங்கள வந்து காவல் தெய்வமாக நினச்சி கும்பிட்றாங்க. மேலே போனால் சூப்பராக இருக்குமா. இது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலை, ஈஸ்டர்ன் காட்ஸ், அதில் வர மலைகள்ங்க. இது செமையாக இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையை பார்த்தோம். இப்போ நம்ம நடந்துட்டு இருக்கிறது கிழக்கு தொடர்ச்சி மலை.
இந்த மலையில பெருமாளுக்காக கீழேயே வந்து அம்பால காவல் தெய்வமா வச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருட்டிருச்சுங்க. இங்கே பாருங்கள், மழை அடிக்க போகுது.
அங்கே ஊரு செம்மையாக இருக்குடி. அது என்ன மலை அங்கே அது? ஆ, பெருமலை டேமா? பெருமலை டேமா அங்கே அது?
தம்பி.
ஆ, இதான் நந்திப்பாறை. ஸோ இதுக்கு மேலே தான் ஏறணும் ஆக்சுவலாக. இன்னும் மழை அடிக்க ஆரம்பிச்சிச்சாங்க பாருங்கள், ஃபாகை பாருங்கள். ஐயோ வேறு லெவலுங்க மிஸ்ட்டு. இன்னும் மேலே தான் ஏறிட்டுருக்கோம் நாங்கள். விட்டுட்றாங்க, ரெயின் கோட்டை போடுங்கள். வாவ், இங்கே பாருங்க ஃபுல்லாக மிஸ்ட்டுங்க. ஆ, மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பரான ட்ரெக்கிங்க அது. மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் மிஸ்ட்டை பாருங்கள் பின்னாடி. இங்கே பாருங்கள் மிஸ்ட்டை, வேறு லெவலுங்க இது. கண்டிப்பாக வரலங்க அந்த இடத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள் மேலே ஏறுறாங்க பாருங்கள் மலையில். ஐயோ சரியான இடங்க இது. அதனால தான் இப்போ நம்ம ஏறியானோம். மழை ஓவராக பெய்யுது. ஸோ முடிஞ்ச வரை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக மழைங்க, செம்ம ஸ்டீப்புங்க, வழுக்குது சகதி. ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டம்தாங்க இது. இன்னும் நாங்கள் மேலே வர போகணும். ஐயோ இங்கே பாருங்கள் எல்லாம் மலையில் நனைஞ்சிட்டு வராங்க. ஐயா உங்கள் ஏஜுங்க?
நாற்பத்தி ரெண்டுங்க.
நாற்பத்தி ரெண்டு. ரொம்ப ஸோ சாதிக்கிறதுக்கு வயசு இல்லைங்கிறது அழகாக நிரூபிச்சிட்டாருங்க. ஃபார்ட்டி டூ ஏ ஏஜில் இங்கே பாருங்கள் ஃபைவ் டைம்ஸு, அதுவும் கம்பத்ராயன்கிரி மலையை ஒரு நாளைக்கு ஏறி இருக்காரு. உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப்ங்க. உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கீங்க நீங்கள். திருப்பி ஒரு ரவுண்டு ஏற போகிறாராங்க இவர். ஸோ இன்றைக்கி மட்டுமே அஞ்சு ரவுண்டை போய் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஒரு தடவை எங்களுக்கு ஏறுறதுக்கே மூன்றரை மணி நேரம் ஆயிருக்கு. திருப்பி ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் நினைக்கிறேன். எப்படி தான் ஏறுறாரு தெரிலங்க.
அது இப்போ அலௌடு இல்லைங்க. தேங்க்ஸ்ண்ணா.
உங்களை
எனக்கு கீழே இருந்தா இல்ல பாதியில இருந்தா அங்கேயா?
கீழே போயிட்டு கடையில் இதை வாங்கிட்டு குடிச்சிட்டு தண்ணியை ஃபில் பண்ணிட்டு வந்துடுவோம் ஒரு ஒரு டைம்.
பாரு கீழே. ஆ ஓப்பா,
ஆனா அது மூணு வருஷம் மேல மட்டும்தானே.
ம்,
ஏன் கீழே கடையில் அடி, கடையில் எங்கடி?
நீங்கள் கார் பார்க் பண்ணீங்களா? காரில் வந்தீங்களா பைக்கில் வந்தீங்களா?
பை பஸ்ஸில்
பஸ்ஸில் வந்தீங்களா? பஸ் வந்ததா? இங்கே இந்த பஸ் நீங்கள் அத்தியூர்.
பஸ்ஸில் அத்தியூர்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எப்படியோ மலை ஏறிட்டோங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு மூன்றரை மணி நேரம் ஒரு அட்வென்ச்சர் ட்ரெக்கிங்கை வந்து சத்தியமங்கலத்துலேருந்து கடம்பூர் வழியாக வந்து அத்தியூர்லேருந்து நாம் ஆரம்பித்தோம். ஸோ ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தோம் அந்த ட்ரெக்கிங் ஒரு பன்னெண்டரைக்கு முடிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இவரை வந்து பா கம்பத்ராயன் கிரியை வந்து பார்க்க வந்துட்டோம். பல போராட்டங்களை கடந்து ரொம்ப மலை கீழே எல்லாம் வந்து அடிச்சு கிடிச்சு கீழே உருண்டு புரண்டு தான் வந்திருக்கோம். ஸோ உண்மை சாதாரண ட்ரெக்கிங் இல்லை. ஸோ அவரை பார்க்கணும் சாதாரண விஷயம் கிடையாது. அவர் நினச்சா மட்டும்தான் இங்கே வர முடியும். ஸோ கஷ்டப்பட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நாங்கள் நிறைய மலைகள் இந்த மாதிரி மலை சார்ந்த ட்ரெக்கிங் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக எங்களோட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Friends, நாங்கள் சப்பாத்தி வாங்கினோம். ஆனால் அதை தொட்டு திங்கிறதுக்கு எங்களுக்கு சால்னா வந்து தண்ணியாக இருக்கனால வேறு வழி இல்லாமல் சால்னாக்குள்ளே சில்லி இப்போ சப்பாத்தி மாதிரி போட்டு முக்கியாச்சு. இங்கே பாருங்க, பிளாஸ்டிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து அதை வந்து ப கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பையில் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. ரியலி குட்டுங்க. ஏன்னா இது ஃபாரஸ்ட்டில் இந்த மாதிரி கவர் போடுறது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா விலங்குகளுக்கு தெரியாது. கண்டிப்பாக பிளாஸ்டிக்கை போடாதீங்க.
ஏன் அதை எடுத்துட்டு
ஸோ இயற்கையை நேசிப்போம், வனத்தை பாதுகாப்போம்.
ஓ, கட்டிருங்க ப்ரோ. இதை நான் இதுல இதை கட்டுறேன். இது கட்ட வேணாம், இது நம்ம அப்படியே எடுத்துட்டு போயிடலாம். இல்ல இல்ல இது.
நாங்கள் இறங்கும்போது ஒரு குரூப்பை பார்த்தோம். அவங்க மாதம் ஒரு மலைன்னு மாசத்துல ஏதோ ஒரு மலை ட்ரக்கிங் போவாங்களாம். நாங்கள் இறங்கும்போது அவங்க கூடயே பேசிக்கிட்டே இறங்கிட்டோங்க.
Tralalero tralala, tung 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 sahur. Tralalero tralala, tung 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 sahur.
Kutty Trekker அவங்க ஸ்டெப்பை போட்டாங்க. வெற்றிகரமாக மலை ஏறியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இவர் பேர் அஜித், அஜித் ப்ரோ. ஸோ நாங்கள் வந்து மலை ஏறி இறங்கி ரிட்டர்ன் இறங்கிட்டு இருந்தோம். ஸோ எங்களுக்கு பஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் அங்கே வந்து மலாடி வாரத்தில். ஸோ என்ன பண்ண தெரியாம முழிச்சிட்டு இருந்தோம். இப்போ அவர் அவர் ஃப்ரெண்டை கொண்டு வந்து விட வந்தார். ஸோ அப்படியே எங்களை பார்த்துட்டு நாங்கள் கடம்பூரில் இறக்கி விட்டுறேன்னு சொல்லி இங்கே வந்து இறக்கி விட்டுருக்காரு. இன்னும் ரொம்ப thanks bro, நான் எதிரே பார்க்கல.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கம்பத்ராயன் மலையை ஏறி இறங்கிட்டோம். இந்த மலை பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. Thank you, bye bye.
I D சொல்லு பாப்பா, அமைக்கிறேன்.
செம்மையான எக்ஸ்பீரியன்ஸுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வரலாம். புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் தான் அலோடு. ஸோ அதை கனெக்ட் பண்ணி வாங்க. ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். Thank you, bye bye.
Bye bye.